ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது ராகி மாவில் செஞ்ச சிம்மிலி. ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஸ்நாக்கு. ஸோ கேழ்வரகு மாவு வச்சு செய்வாங்க, ரொம்ப ஹெல்த்தி. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். எள்ளு வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் எள்ளு சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கப் ராகி மாவில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, warm water or normal water தெளிச்சுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லா ஸ்வீட்டுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக ஸ்வீட் எடுத்து கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு நான் வந்து ஹீட் பண்ணிக்கிறேன். இது முறை பார்த்தீங்கன்னா இட்லி குண்டான்லையும் அவிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது நல்லா அடை பக்குவத்துக்கு தட்டி எடுத்து தோசை கல்லை தட்டி நல்லா இடித்து சாப்பிடுவாங்க. அதுதான் உண்மையான ஒரு ராகி சிமிலிக்கான ரெசிபி. ஸோ நம்மளால் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க முடியும்னு சொல்லிட்டு நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு போட்டுக்கலாம். ஸோ பிடி பக்குவம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பிடி பக்குவத்துக்கு அந்த மாவு இருக்கணும், அந்த ஈரப்பதம். ஸோ போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அவிச்சாலே போதும். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்த எள்ளு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை எடுத்திருக்கோம். ஸோ வேர்க்கடலையை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சைடில் வெல்லம் வந்து இடிச்சு வச்சிருக்கோம். வெல்லம் உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணும் நாட்டு சக்கரை, ஆனால் வெல்லம் போட்டால் தான் டேஸ்ட்டு. ஸோ அதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ராகி மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த வெல்லம், அதுக்கப்புறம் எள்ளு, அந்த வேர்க்கடலை போட்டு அரைச்சிருப்போம்ல, ஸோ அதையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கணும், நீங்கள் ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ அது பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். முக்கியமான ஸ்டெப் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லெண்ணெய் ஆட் பண்ணணும். நல்லெண்ணெய் ஊற்றி தான் பிசையணும். ஸோ இடுப்புக்கெல்லாம் அவ்வளோ நல்லது நல்லெண்ணெய். ஸோ உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் வலிக்கிற இடுப்பு வலியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நல்லெண்ணெயும் நல்லது, எள்ளுமே ரொம்ப நல்லது. ஸோ நல்லா நல்லெண்ணெயை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த அந்த வெல்லம்லாம் வந்து நல்லா உருகி வர மாதிரி. ஸோ நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். அம்மாவுக்கு வந்து வாட்டம் வரலன்னு சொல்லிட்டு கீழே உட்காந்து நல்லா பிசைகிறேன்னு சொல்லிட்டாங்க. நல்லா ஒரு மிதமான சூடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சூட்டோட பிசைஞ்சாதான் நல்லா இந்த மாதிரி பிடி பக்குவத்துக்கு நம்மளுக்கு வரும். ஸோ நல்லா பிசைஞ்சாச்சு. ஃபர்ஸ்ட் உருண்டை மட்டும் நான் பிடிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு பிடி பக்குவம் வரணும். நல்ல ஒரு ஒரு உருண்டை, பெரிய உருண்டையாக நல்லா உருட்டி எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். ஸோ ரொம்ப நாளாக நம்ம வீடியோ வந்து வரவே இல்லை. ஸோ ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க ஏன் போடல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என் மேலேயும் ஒரு அக்கறையை வச்சு கேட்குறதுக்கு ரொம்ப thank you அவங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன், thanks ரொம்ப. ஸோ இந்த மாதிரி உங்களோட சப்போர்ட் கொடுக்கறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா எல்லா உருண்டையுமே வந்து உருட்டி எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க, உடச்ச எவ்வளோ சூப்பராக அந்த லட்டு பக்குவத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நல்லெண்ணெய் வாசனையோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்குலாம் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சில பேருக்கு டவுட் வரும், இது எத்தனை நாள் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ இது வெளியே வச்சீங்கன்னா கண்டிப்பாக கெட்டு போயிடும். அது ஃப்ரிட்ஜில் ஒரு மூணு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். டெய்லி ஒரு ஒரு உருண்டை எடுத்து கொடுங்க உங்க குழந்தைங்களுக்குலாம். ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக வளருவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறேன். So thank you for வாட்சிங். So thank you for your love and support guys. Thank you, bye.